வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். யாழ்ப்பாணத்தில் தீயில் எரிந்து உயிரிழந்த பெண்ணினுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்தோடு உங்களுக்கு தெரிந்திருக்கும், சிங்கள இளைஞர் ஒருவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் சரணடைந்து கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி கோரி காவல்துறை தலைமையகத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நேரம் தமிழர்கள் பெரிதும் வரவேற்றிருந்தார்கள். ஆனாலும் சிலர் சொல்லியிருந்த விடயம், காவல்துறையினரும் இந்த விசாரணையை முன்னெடுக்க மாட்டார்கள், பின்னடித்துக் கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி இந்த சிங்கள இளைஞனும் ஒரு ஆர்வத்தோடு செய்கிறார், அவருக்கும் இது வெறுத்து போகும், அப்படியே இதை மறந்துடுவார் என்று சொல்லி இருந்தார்கள். ஆனா அந்த சிங்கள இளைஞன் அதை விட்டு வைக்க மாட்டார் என்றது இன்றைய நாள் செய்தி மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அது என்னன்றது தெளிவா உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். அத்தோட யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு தீர்வு கிடைக்கப் போவதாக அமைச்சர் ஒருவர் அறிவித்திருக்கிறார். அதை தெளிவா உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலாவது செய்தி மிக முக்கியமானது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் மாத கால பகுதியில சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக பணியாற்றி கொண்டிருந்த ஆறு மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் தீ விபத்துல உயிரிழந்திருந்தார். அவர் வீட்டில் தீ விபத்துக்குள்ளாகி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரையும் அந்த சிசுவையும் காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி அந்த பெண் உயிரிழந்திருந்தார் என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயம். வைத்தியசாலை முறைப்பாட்டில் அவருடைய உயிரிழப்புக்கான காரணமாக வீட்டில் இருந்த மெழுகுவர்த்தி தான், அவருடைய படுக்கை அறையில் இருந்த மெழுகுவர்த்தி தான் காரணம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த பெண்ணினுடைய பெற்றோர் இல்லை, எங்களுடைய மகளினுடைய உயிரிழப்புக்கு கிராம சேவகராக பணியாற்றுகிற தங்களுடைய மகளினுடைய கணவர் தான் காரணம் என்ற விடயத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார்கள். இந்த நிலையில கொழும்பில் இருந்து வந்த ஒரு சிறப்பு காவல்துறை பிரிவால அந்த பெண்ணினுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே எதிர்காலத்தில் விசாரணைகள் மூலமாக என்ன முடிவு வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும், தனுக ரணஞ்சக ககந்த கமகே என்ற ஒரு சிங்கள இளைஞன், அந்த இளைஞர் ஒரு சட்டத்தரணி என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயம். அவர் தமிழ் தரப்புக்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்து வாரார். ஆதரவு கொடுக்கிறத வாய் மூலமாகவும் ஒரு இடத்துக்கு வந்து மட்டும் தெரிவிக்காம நீதி கோரலுக்காக தன்னுடைய தனிப்பட்ட முயற்சிகளையும் முன்னெடுத்து வாரார். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பார்த்திருப்பீர்கள், செம்மணி போராட்டத்தின் போது பார்த்திருப்பீர்கள். அதை தாண்டி பல முயற்சிகளை இவர் செய்து வாரார். அதில் ஒன்றுதான் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிப்போர் நடைபெற்ற காலப்பகுதியில நிறைய பேர் சரணடைந்து அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு நீதி கோருகிற ஒரு செயற்பாடை முன்னெடுத்து வாரார். அவர் ஏற்கனவே முறைப்பாடு ஒன்று காவல்துறை தலைமையகத்தில் பதில் காவல்துறை மா அதிபரிடம் சமர்ப்பித்திருந்தார். அதுல குறிப்பாக இறுதிப்போர்ல சரணடைந்து கொல்லப்பட்ட பாலச்சந்திரன் பிரபாகரன், இசைப்பிரியா உட்பட்டவர்களுக்கான நீதி கோரி அது தொடர்பான விசாரணை ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அவர் தன்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். அந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நேரத்தில் நானும் ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன். பல பேர் சொல்லியிருந்த விடயம், இந்த முறைப்பாடு இப்படி பதிவு செய்யப்படுது, இந்த அரசாங்கமோ அல்லது இந்த காவல்துறை காவல்துறையோ இதை எப்படி விசாரிக்கும், இதை விசாரிக்கும் என்று எதிர்பார்க்க முடியுமா, இதை விசாரிக்காது என்றது போல தமிழர்கள் சொல்லி வந்தார்கள். அத்தோட இந்த சிங்கள இளைஞனினுடைய செயற்பாடையும் ஒரு விதத்துல இவர் ஒரு ஆர்வத்துல செயற்படுறார். அவர் உண்மையாக மனதார செயற்பட்டாலும் இவர் செயற்பட்ட ஒரு கட்டத்துல இந்த செயற்பாடுகள் எல்லாம் வெறுத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காவல்துறையும் இந்த ஒரு விசாரணையை முன்னெடுக்காது என்ற வகையில கருத்து தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில அந்த தனுக ரணஞ்சக ககந்த கமகே என்ற அந்த சிங்கள இளைஞன் அந்த விசாரணைக்கான முறைப்பாட்டை அப்படியே விட்டு விடாம பதில் காவல்துறை மா அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். தான் ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக ஒரு முறைப்பாடு ஒன்று காவல்துறை தலைமையகத்தில் பதிவு செய்திருப்பதாகவும் அது பதிவு செய்து ஒரு மாதம் ஆகிவிட்டது, அந்த கோப்பு எண் தந்ததை தவிர எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை. இந்த கோரிக்கை கடிதத்தை அனுப்பிய நாளில் இருந்து அடுத்த ஏழு வேலை நாட்களுக்குள்ள காவல்துறையினர் இதற்கான பதில வழங்கணும். அப்படி வழங்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்க பதிவு செய்ய உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அத்தோட இலங்கையிலேயும் சர்வதேசத்திலேயுமே செயற்படுகின்ற மனித உரிமைகள் நிறுவனங்களிடம் இது தொடர்பாக அறிவிக்கப்படும் என்றும் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். எனவே இந்த சிங்கள இளைஞன் ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறார். அவருடைய முயற்சி உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியது. எல்லாருமே யோசித்தது இது இப்படியே அமைதியாவே கடந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குண்டு. ஆனா அந்த சிங்கள இளைஞன் அப்படியே விட்டு விடாம தன்னுடைய முயற்சியை முன்னெடுத்து அதற்கான அழுத்தத்தையும் கொடுத்து வாரார். எனவே எதிர்காலத்தில் இவர் சமர்ப்பித்த இந்த நாளில் இருந்து எதிர்வருகின்ற ஏழு வேலை நாட்களுக்குள்ள காவல்துறையினர், காவல்துறை தலைமையகம் இவருக்கு என்ன பதில அனுப்புகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த தகவல்கள் கிடைக்கிற நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். அடுத்த செய்தி யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பானது. நேற்று மாலை வேளையில், அதாவது பதினேழாம் நாள் வியாழக்கிழமை மாலை வேளையில வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் அதுபோல உறுப்பினர்கள் சேர்ந்து தையிட்டி விகாரை பகுதிக்கு போயிருக்கிறார்கள். அங்க போன நேரத்தில் கட்டிடம் ஒன்று அமைக்கிறதுக்கான கிடங்குகள் வெட்டப்பட்டிருப்பதை அவதானிக்க முடிந்ததாக தவிசாளர் சொல்லியிருக்கிறார். இதே வேளையில கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அதுபோல யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் உட்பட்ட குழு ஒன்றும் அந்த பகுதிக்கு போயிருக்குது. இரண்டு குழுவுமே தனித்தனியாக போயிருந்தாலும் அங்க சந்தித்து கலந்துரையாடி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில கடற்றொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். விரைவில் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார். எனவே இது தமிழர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்குது என்று நாங்கள் எங்களுடைய வாயால சொன்னாலும் தமிழர்கள் இந்த வார்த்தையை கேட்டு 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 சலிச்சு போயிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி வாரது நாங்கள் பார்க்கிறோம். அரசாங்கத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் விரைவில் தீர்வு முன்வைக்கப்படும், விரைவில் தீர்வு முன்வைக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல இந்த தையிட்டி விகாரியை பயன்படுத்தி அரசியல் செய்கிற கட்சி என்று ஏதோ ஒரு கட்சியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்து அப்படி அரசியல் செய்கிற கட்சிக்கு சாட்டை அடி கொடுக்கிற மாதிரியும், இந்த தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு அரசாங்கம் இதுவரை தீர்வு முன்வைக்கவில்லை என்று விமர்சிக்கிற எங்களை போன்றவர்களுக்கு ஒரு செருப்படி கொடுக்கிற மாதிரியும் செயற்பாடுகளை முன்னெடுக்கலாமா எடுக்கக்கூடாத? ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஒரு சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டிருக்கு. சரி, சட்டவிரோத விகாரை முதல் தான் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த விகாரை அமைக்கப்பட்டதுக்கு நாங்க இனி படிப்படியாக தான் முடிவெடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்ன்றது சரி, அப்படி ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அனுர அரசாங்கம் ஆட்சி அமைத்ததற்கு பிறகுதானே அந்த தையிட்டி பகுதி விகாரை பகுதியில இன்னொரு கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. எனவே ஆட்சியில இருக்கிற அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு விரைவில் தீர்வை முற்றுப்புள்ளி வைக்கப்படும், விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு அதற்காக போராடுகிற ஒரு கட்சியை பார்த்து நீங்க இதை வச்சு அரசியல் செய்கிறீர்கள் என்று அவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறது என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்றது என்று தெரியல. நான் எந்த கட்சிக்கும் ஆதரவானவன் அல்ல. என்னுடைய ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தமிழர்கள் இந்த நாட்டில் நல்ல சுதந்திரமாக எல்லா தேர்வும் பெற்று வாழணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. இவ்வளவு காலமும் நடக்காத ஒரு தீர்வை இனி நீங்க உங்களுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வந்தா நாங்க உங்களை புகழ்ந்து தள்ளுவோம். என்ன, அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்க உருவாக்கலாம் தானே. அதை விட்டுட்டு நேற்றைய நாள்ல அபிவிருத்தி குழு கூட்டத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லி இருந்தார். அவர் சொன்ன விடயம் என்னென்றா, அரசாங்கத்தில் இருக்கிறவர்களே அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல வந்து நின்று கொண்டு கருத்து, நீங்க அரசாங்கத்தில் இருக்கிறீங்க, உங்களால எவ்வளவு செய்ய முடியும் அரசாங்கத்தில் இருந்து கொண்டு, அப்ப உங்களால முன்னெடுக்க முடியல, செயற்பட முடியலன்னு அங்க வந்து கருத்து சொல்லி கொண்டிருக்கிறதால என்ன பயன்? என்ன பொறுத்த வரைக்கும் இதற்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று மாதத்துக்கு மாதம் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறதை விட நாளைக்கு விடிய எழும்பி பார்க்க இந்த தையிட்டி விகாரைக்கு அனுர அரசாங்கம் ஒரு தீர்வு வழங்கியது என்ற ஒரு செய்தி வருமாக இருந்தா இதை கொண்டாடுறதுக்கும் உங்கள் கட்சியை வாழ்த்துவதற்கும் இந்த அரசாங்கத்தை போற்றுவதற்கும் எத்தனையோ பேர் தயாராக இருப்பார்கள். ஆனா நீங்க அதை செய்யாம இப்படி நாளைக்கு நாளைக்கு அதுவும் விரைவில், அது எனக்கு ரஜினிகாந்தினுடைய அரசியல் பயணம் தான் ஞாபகத்துக்கு வருது. அரசியலுக்கு வருவது உறுதி, திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்ற மாதிரி ஒரு சட்டவிரோத விகாரை தொடர்பான நடவடிக்கை எடுக்கிறதுல உறுதியான ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாத அளவுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்றது உண்மையிலே மனவேதனை தார விடயம்தான். எனவே எதிர்காலத்தில் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பத்தான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.